Cavity spots all over the lung. Acid fast bacilli seen. நம்ம எல்லாம் முட்டாளாக்கி உள்ளுக்குள்ளேயே வியாதி முத்திருக்கு.
டாக்டர்,
ரவி, பதறாதீங்க. காலம் கடந்து போச்சேன்னு நினைச்சா வேதனையாத்தான் இருக்கு. ஆனா எந்த முடிவும் நம்ம கையில இல்லை.
டாக்டர், அவளுக்கு வந்தது எனக்கு வந்திருக்க கூடாது டாக்டர். சாந்திக்கு ஏதாவது ஒண்ணு ஆனா நான் திசை தெரியாம போயிடுவேன் டாக்டர், திசை தெரியாம போயிடுவேன். சாந்தி, டேய் சாந்தி, எழுந்து மருந்து சாப்பிடு.
மணி என்ன ஆகுது?
மணி மூணு தான் ஆகுது.
நீங்க இன்னும் தூங்கலையா?
ஓ, நல்லா தூங்குன, நான் இப்பதான் எழுந்திருச்சேன். சாப்பிடு.
டெலிஃபோன் மணி அடிக்குது.
அதை அடிச்சுக்கிட்டு தான் இருக்கும்.
என்னன்னு போய் கேளுங்களேன்.
Okay hello doctor Ravi. Yes, யாரு? ஹலோ டாக்டர், என்ன சமாச்சாரம்? ஓ, I am sorry doctor, என்னால இப்ப வர முடியாது. தயவு செஞ்சு யாரையாவது வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஆ,
என்னங்க?
ஒண்ணும் இல்லை, ஹாஸ்பிட்டல்ல ஒரு பேஷண்ட்டுக்கு ரொம்ப சீரியஸா இருக்கா, அதுக்கு நான் வேற ஏற்பாடு பண்ணிட்டேன்.
மறுபடி போன் அடிக்கிற.
அதை அடி அதை அடிச்சுக்கிட்டு தான் இருக்கும், நீ பேசாம இரு.
போய் என்னன்னு கேளுங்களேன்.
Yes doctor Ravi. Doctor doctor please, என்னுடைய நிலைமை உங்களுக்கு தெரியாதா? நான் கண்டிப்பா வீட்டுல இருந்தே ஆகணும். ஆமா டாக்டர், என்னால இப்ப வர முடியாது. கொஞ்சம் கூட சமய சந்தர்ப்பம் தெரியா. சாந்தி, நீ ஏன் எழுந்திருச்ச?
போன் வந்தது.
ஆமா, ஹாஸ்பிட்டல்ல மறுபடியும் என்ன கூப்பிட்டாங்க. நான் இந்த நேரத்துல எப்படி போறது?
நல்லா இருக்கு. ஏங்க போக கூடாது? இந்தந்த நேரத்துல தான் மருத்துவம் பாக்குறதுன்னு டாக்டர்கள் குறிப்பிடுற மாதிரி மனுஷனுக்கு வர்ற வியாதியும் நேரம் குறிச்சிட்டா வருது. ராத்திரி பகல் பார்க்காம எந்த நேரத்திலும் சேவை செய்ய தயாரா இருக்கிறதா டாக்டர்களுடைய கடமை.
சாந்தி, எல்லாம் எனக்கு தெரியும், நீ பேசாம இரு.
எல்லாம் தெரிஞ்சுமா இப்படி இருக்கீங்க? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இந்த நாட்டில் ஒரு நோயாளி இல்லாம செய்ய போறேன்னு சொன்னீங்களே, ஆபத்துன்னு எந்த நேரத்தில் கேள்விப்பட்டால் ஓடி போய் வைத்தியம் பார்க்கிற நீங்க இப்ப எனக்காக இப்படி சுயநலக்காரரா இருக்கலாமா?
என்ன சாந்தி பைத்தியக்காரி மாதிரி பேசுற? இந்த நடு ராத்திரில உன்னை தன்னந்தனியா விட்டுட்டு நான் எப்படி போறது?
என்னை பத்தி கவலைப்படாதீங்க. நீங்க திரும்பி வர்றதுக்குள்ள எனக்கு ஒண்ணும் ஆயிடாது. போங்க, அங்க துடிச்சுக்கிட்டு இருக்கிற உயிரை காப்பாத்துங்க. புறப்படுங்க.
முடியாது, உன்னை விட்டுட்டு நான் போகவே முடியாது.
அப்ப சரி, அவர் பொண்டாட்டியை விட்டுட்டு வர மாட்டார். அவருக்கு கடமை முக்கியமல்ல, பொண்டாட்டி தான் பெருசு. ஏதோ பகட்டுக்காகத்தான் பட்டம் வாங்கி டாக்டரா இருக்காரு. எந்த லட்சியமும் இல்லாதவர் ஏன் ஏன் தொந்தரவு செய்றீங்க? அவரு சம்சாரத்தை தவிர வேற யாருக்கும் வைத்தியம் பார்க்க மாட்டாருன்னு போன் பண்றேன்.
சாந்தி, what nonsense, பேசாம இரு சாந்தி.
நீங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததா எனக்கு நிம்மதி.
என்ன சாந்தி நீ? ஆளு உன்னுடைய இஷ்டப்படி நான் போயிட்டு வரேன்.
போயிட்டு
பேசாம படுத்து. டாக்டர் ரவி, என்ன உயிர் போச்சா இருக்கா? Yes yes, I am coming, I am coming. என்ன உயிர் போச்சா இருக்கா? என்ன உயிர் போச்சா இருக்கா? என்ன உயிர் போச்சா இருக்கா?
உயிரை காப்பாற்ற வேண்டிய டாக்டர் உயிர் போச்சான்னு கேட்கிறார். என் மேல் உள்ள அன்பினால் லட்சிய வீரராய் இருந்தவர் இப்படி கடுமைய மருந்து ஆளே மாறிட்டாரு. என் வியாதி என்னன்னு தெரிஞ்சிருந்து ஆயுள் பூரா நான் அவரோட வாழ போறேன்னு நினைச்சு என் தலைமாட்டிலே இப்படி தவம் கிடக்கிறாரு. ஐயோ, இது கூட மறந்துட்டு போயிட்டாரே. பெரிய டாக்டர் அன்னைக்கு சொன்ன மாதிரி பாவி நான் தான். என் அன்புக்கு அவரை அடிமையாக்கிட்டேன். எந்த மனைவிக்கு இப்படிப்பட்ட கணவன் கிடைப்பார்? எந்த பெண்ணுக்கு இப்படிப்பட்ட பாக்கியம் கிடைக்கும்? ஆனா நான் கொடுத்து வைக்காத பாவி ஆயிட்டேன், கொடுத்து வைக்காத பாவி ஆயிட்டேன்.
டாக்டர்,
உங்க மனைவி பழச்சிடுவாங்க, இனிமே ஆபத்து இல்லை.
டாக்டர், ஒரு பெரிய குடும்பத்தையே காப்பாத்திட்டீங்க டாக்டர். இல்லைன்னா இந்த புள்ள குட்டிகளோட நடுத்தெருவெல்லாம் நிப்பேன். டாக்டர், நீங்களும் உங்க குடும்பமும் நல்லா இருக்கணும் doctor.
Doctor parcel.
From Doctor Gopal, Switzerland. T B medicine. Oh my dear boy, thank you, thank you. ஐயா, உங்க வார்த்தை பழிச்சிடுச்சு, என் குடும்பம் பழிச்சிடுச்சு. சாந்தி, சாந்தி, இனிமே உன்னை சாக விட மாட்டேன், சாக விட மாட்டேன், சாக விட மாட்டேன். சாந்தி, இத பாருமா. சாந்தி, சாந்தி, ஏன் படுக்கை விட்டு எழுந்திருச்சா? சாந்தி, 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 சாந்தி.
அத்தா, எந்த பெண்ணுக்கும் கிடைக்காத பாக்கியத்தை ஏதோ புண்ணியத்தால் நான் பெற்றேன். ஆனால் நான் கொடுத்து வைக்காத பாவியாயிட்டேன். நான் இங்கே இருந்தால் நீங்கள் உங்க ஆராய்ச்சியில் கவனம் செலுத்த மாட்டீர்கள். நான் இருந்தால் உங்கள் லட்சியம் நிறைவேறாது. நீங்கள் பேரும் புகழும் அடையவே முடியாது. நான் போவதுதான் சரி. என் அன்பு தெய்வத்திற்கு கடைசி வேண்டுகோள் இதுதான். என் பிரிவை மறந்துவிட்டு உங்கள் லட்சியத்தில் வெற்றி பெற வேண்டும். அப்போதுதான் என் ஆத்மா சாந்தி அடையும். அத்தான், லட்சியவாதிகள் தன் சொந்த வாழ்க்கையில் என்ன லாப நஷ்டங்கள் ஏற்பட்டாலும் வந்தால் வரட்டும் போனால் போகட்டும் என்று கருமமே கண்ணாயிருந்து வெற்றி பெறுவார்கள். தங்கள் மன்னிப்பை கோரும் தங்கள் மனைவியா பாக்கியவதி சாந்தி.
பழுத்து விட்ட பழமல்ல விழுவதற்கு, பாய்ந்தழுத்த நதியல்ல முடிவதற்கு, எழுத்தில்லா ஏடல்ல அழிவதற்கு, இடையினிலே முடிவதெனில் முதலெதற்கு?
சாந்தி, நீ எவ்வளவு பொறுப்போட என்ன அனுப்பிச்ச. நான் போகலைன்னா ஒரு குடும்பமே நாசமா போயிருக்கும். ஒரு புள்ள குட்டிக்காரிய காப்பாத்தினேன். அவ உன் குடும்பம் நல்லா இருக்கணும்னு வாயார வாழ்த்தலாம். அதே நேரத்துல என்னுடைய நண்பன் மேல் நாட்டிலிருந்து மருந்து அனுப்பிச்சான். உன்னை சாக விட மாட்டேன் சாக விட மாட்டேன்னு நினைச்சுக்கிட்டே ஒடியாந்தன சாந்தி. இப்ப நீ என்னை விட்டு போயிட்டிய சாந்தி. சாந்தி, நீ எங்க போன சாந்தி? சாந்தி, நீ எங்க போன சாந்தி? சாந்தி, எங்க போன சாந்தி?